தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூடுதல் கூட்டரங்கில் விநாயகர் சதுர்த்தி விழா 2024 கொண்டாடும் விதமாக விநாயகர் சிலைகளை கரைக்கக்கூடிய இடங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிக்கா வண்ணம் நீர்நிலைகளில் கரைக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்த அலுவலர்களுடனான கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி ஈயாப்பா அவர்கள் தலைமையில் இன்று 30.08.2024இல் நடைபெற்றது. இதில் தருமபுரி மாவட்டத்தில் விநாயகர் சிலைகளை வாணியாறு அணை, வரட்டாறு அணை, கே. ஈச்சம்பாடி அணை, கேசர்குழில்லா அணை, தென்பெண்ணை ஆறு, ஒகேனக்கல் காவிரி ஆறு உள்ளிட்ட இடங்களில் மட்டும் அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி கரைக்க அனுமதிக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தகவல். மேலும் விவரங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் மற்றும் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் அலுவலகங்களை அணுகி பயன்பெறலாம். எனவே பொதுமக்கள் விநாயகர் சதுர்த்தி விழாவினை சுற்றுச்சூழலை பாதிக்காதவாறு கொண்டாடும்படி பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு எஸ்.எஸ். மகேஸ்வரன், மாவட்ட வருவாய் அலுவலர் மரு சே. பால் பிரின்சி ராஜ்குமார், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது திரு சையது மொஹிதீன் இப்ராஹிம், கோட்டாட்சியர்கள் திருமதி காயத்ரி, திரு வில்சன் ராஜசேகர், மேலும் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் ஆர். நித்யலட்சுமி உள்ளிட்ட அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.